வாழ்க்கை சரிந்து போவதும் சரித்திரமாவதும் அவரவர் எண்ணமும் நடத்தையுமே தீர்மானிக்கின்றன. நிச்சயம் வாழ்க்கை உங்களை அடித்து கீழே தள்ளும். அப்போது மீண்டும் எழுந்து நிற்பவன் மட்டுமே வெற்றியாளனாகிறான். முடியாது என்று சொல்வது மூடநம்பிக்கை. முடியுமா என்று கேட்பது அவநம்பிக்கை. முடியும் என்று சொல்வதே தன்னம்பிக்கை. உன்னுடைய ஆசைக்காக வாழ்க்கையில் எவரையும் ஏமாற்றாதே. நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை ஒரு நாள் உன்னை ஏமாற்றும். வாழ்வில் ஒவ்வொருவனும் கபடி வீரனைப் போலத்தான். தன் காலை வாரி விடுபவர்களை கடந்து வந்தால்தான் தனக்கான எல்லைக்கோட்டை அடைய முடியும். எதை இழந்தீர்கள் என்பதல்ல முக்கியம், என்ன மிச்சம் இருக்கிறது என்பதே முக்கியம். உதவி செய்வதில் தவறில்லை. உனக்கென்று கொஞ்சம் வைத்துக்கொண்டு பிறருக்கு உதவி செய். ஏனென்றால் உனக்கு ஒரு தேவை ஏற்படும்போது உதவி பெற்றவர் எட்டிக்கூட பார்க்க மாட்டார். அழுவதால் பிரச்சனை தீருமென்றால் மனிதன் சாகும் வரை அழுது கொண்டுதான் இருக்க வேண்டும். உங்கள் தகுதியை உயர்த்த வேண்டுமெனில் மற்றவர்களை குறை கூறுவதை விட்டுவிட்டு உங்களுக்கான பாதையை தேர்ந்தெடுங்கள்.